அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது ஏழு எட்டு திறன் கணக்கு பதினாலு இயல் பின்னங்களின் கூட்டல் மற்றும் கழித்தல். பின்வரும் வினாக்களுக்கு விடையளி. மூணு பை ஐந்து ப்ளஸ் இரண்டு பை ஒன்பது ஈக்குவல் டு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் வேற்றின பின்னம், வேற்றின பின்ன கூட்டல் பகுதி வெவ்வேறு பகுதிகளாக இருக்கிறது. இப்போ என்ன பண்ண போகிறோம்? அஞ்சையும் ஒன்பதையும் இதுக்கு எல்சிஎம் அஞ்சு ஒன்பதையும் பெருக்கினால் நாற்பத்தி ஐந்து. நாற்பத்தஞ்சில் அஞ்சு எத்தனை வாட்டி இருக்கு? ஒன்பது வாட்டி. பகுதியால் வகுத்து தொகுதியால் பெருக்கணும், இன்ட்டு மூணு. அடுத்து ப்ளஸ் குறியீடை போட்டுக்கிறேன். நாற்பத்தஞ்சில் ஒன்பது எத்தனை வாட்டி இருக்குது? அஞ்சு வாட்டி இருக்குது. அஞ்சு இன்ட்டு இரண்டு தொகுதியால் பெருக்கணும். இதை வந்து எப்படின்னா மெத்தடில் சொல்லிருக்கலாம். இதை மாதிரி கிராஸ் மல்டிப்ளிகேஷனு என்ன பண்ணியிருக்கேன் பாருங்கள். மூணையும் ஒன்பதையும் போட்டிருக்கேன், ப்ளஸ்ஸு அஞ்சு இன்ட்டு ரெண்டு. இப்படியும் நம்ம ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். இதை மாதிரி அஞ்சையும் ஒன்பதையும் பெருக்கி கீழே உள்ள நம்பரை பெருக்கி போட்டோம்னா இந்த மெத்தடில் கிராஸ் மல்டிப்ளிகேஷன் மெத்தட், குறுக்கே பெருக்கல் மெத்தட்லையும் போடலாம். இல்லை வந்து நாற்பத்தஞ்சில் அஞ்சு வகுத்து தொகுதியால் பெருக்கணும், அதே மாதிரியும் போடலாம். ஒன்பது இன்ட்டு மூணு பெருக்கும் பொழுது இருபத்தி ஏழு ப்ளஸ் அஞ்சையும் ரெண்டையும் பெருக்கினால் பத்து டிவைடட் பை நாற்பத்தி ஐந்து. இருபத்தேழையும் பத்தையும் கூட்டினால் முப்பத்தி ஏழு பை நாற்பத்தி ஐந்து. இந்த கணக்குக்குரிய விடை முப்பத்தி ஏழு பை நாற்பத்தி ஐந்து. புரிஞ்சுங்களா?